அன்பு நண்பர்களே, உடைந்த கண்ணாடி கோட்பாடு பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒரு உடைந்த கண்ணாடியை பழுது பார்க்காமல் விட்டுவிட்டால் அது ஒழுங்கின்மையை உருவாக்கி இறுதியில் பெரிய குற்றங்களுக்கு வழிவகுக்கும் என்று இந்த கோட்பாடு கூறுகிறது. நம் வாழ்வில் நீதியும் இதேபோல் உள்ளது. சிறிய அநீதிகளை நாம் புறக்கணித்தால் அது இறுதியில் நம் சமூகத்தையும் வாழ்க்கையையும் முற்றிலும் சிதைத்துவிடும். அரசர் ஆகாப் பேராசையால் கண்மூடித்தனமாக நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை பறித்து அவனை கொலை செய்தான். 1 இராஜாக்கள் 21. எல்லாம் சரியாக நடந்துவிட்டதாக அவன் நினைத்திருக்கலாம். மக்களை ஏமாற்றியிருக்கலாம். ஆனால் கடவுளை ஏமாற்ற முடியவில்லை. எலியாவின் மூலம் கடவுள் ஆகாபிடம், நீ இரத்தம் சிந்தினாய், நாய்கள் உன் இரத்தத்தை நக்கும் என்று கூறினார். பண்டைய இஸ்ரவேலில் நாய்கள் இரத்தத்தை நக்குவது என்பது மிகவும் இழிவான மற்றும் பரிதாபகரமான மரணத்தை குறிக்கும், இறந்தவர் புதைக்கப்படாமல் விடப்படுவார் என்று முன்னறிவிக்கும் சாபமாகும். இது உடைந்த நீதி பற்றிய கடவுளின் தெளிவான அறிவிப்பு. பாவத்தின் விளைவுகள் எப்போதும் தொடர்ந்து வரும் என்பதை இது காட்டுகிறது. நாம் எவ்வளவு திறமையாக பாவங்களை மறைக்க முயன்றாலும் அவை ஒரு பூமராங் போல நம் வாழ்க்கையில் திரும்பி வந்து அதை விஷமாக்குகின்றன. கடவுள் பாவத்திற்கான தீர்ப்பை பற்றி மட்டும் பேசவில்லை. இந்த தீர்ப்பின் கடுமை முரண்பாடாக இரட்சிப்பின் மதிப்பை உணர வைக்கிறது. பாவத்தின் பிரச்சினையை தீர்க்க கடவுள் தம்முடைய ஒரே மகனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பினார். இயேசு நம் எல்லா பாவங்களுக்காகவும் சிலுவையில் தமது இரத்தத்தை சிந்தினார். ஆகாபின் பாவத்தால் நாபோத் இரத்தம் சிந்தியதைப் போல நம் பாவங்களுக்காக இயேசு தமது இரத்தத்தை சிந்தினார். இயேசு நம் உடைந்த வாழ்க்கைகளையும் உடைந்த நீதியையும் மீட்க தாமே தீர்ப்பை ஏற்றுக்கொண்டார். நாம் பெற வேண்டிய இரத்தம் சிந்தப்படும் சாபத்தை அவர் சுமந்தார். எனவே பாவத்தின் விளைவுகளுக்கு பயந்து நடுங்க வேண்டிய அவசியமில்லை. நமது ஒரே பணி இயேசுவை விசுவாசிப்பதும் அவரை நம் வாழ்வியல் ஆண்டவராக ஏற்றுக்கொள்வதுமாகும். இயேசுவில் நாம் பாவத்தின் பிடியிலிருந்து விடுதலை பெற்று புதிய வாழ்க்கையை வாழலாம். இப்போது உங்கள் இதயத்தில் மறைந்திருக்கும் ஒரு உடைந்த கண்ணாடி இருக்கிறதா? கடந்த கால தவறுகள் அல்லது ரகசிய பாவங்களால் நீங்கள் கவலையாகவோ அல்லது பாரமாகவோ உணர்ந்தால் இயேசுவிடம் வாருங்கள். அவர் நம் பாவங்களை மன்னித்து உடைந்த வாழ்க்கைகளை மீட்டெடுக்கிறவர். அவரில் உண்மையான சமாதானத்தையும் சுதந்திரத்தையும் பெற வேண்டுமென நான் பிரார்த்திக்கிறேன்.